சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ரஃபாவில் இருந்து விலகுமாறு இஸ்ரேலுக்கு தென்னாப்பிரிக்கா உத்தரவு, ரஃபா தாக்குதலினால் இஸ்ரேலுக்கு வலுக்கும் கண்டனம், ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளிலிருந்து இடைநிறுத்தவோ விலகவோ இல்லை ஹமாஸ் தரப்பிலிருந்து உத்தரவாதம், இஸ்ரேலுக்கு அடுத்த இடியை இறக்கிய அமெரிக்கா சட்டவிரோதம் என அறிவிப்பு, பலஸ்தீனத்திற்கு உறுப்பினர் தகுதி, ஐநா சாசனத்தை கிழித்த இஸ்ரேலிய தூதர், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் போராட்ட குழுவின் தலைவர் யஹ்யா சின்வார் ரஃபாவை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளியிடப்பட்ட தகவல் உண்மையானது என தற்போது தகவல்கள் சில கிடைக்கப்பெற்றுள்ளன. நேற்று மாலை இஸ்ரேலிய நேரப்படி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுடைய இரண்டு அதிகாரிகள் ஹமாஸ் தலைவர் தற்போது ரஃபாவில் இல்லை என தெரிவித்தனர். அவர் நிலத்தடி சுரங்கங்கள் வழியாக ஹான் யூனிஸிற்கு தப்பியுள்ளார் என கூறினார்கள். இந்த அறிவிப்பினை அடுத்து தற்போது இஸ்ரேலிய படைகளுக்கு மேலும் ஒரு அழுத்தம் கூடியுள்ளது. அதாவது ஹமாஸ் படையினரை அழிக்கும் நோக்கத்துடனே நாங்கள் ரஃபாவினை தாக்குகிறோம் என நெதன்யாகு முன்பு தெரிவித்தார். ஆனால் ஹமாஸ் தலைவர் ரஃபாவினை விட்டு பின்வாங்கியுள்ளதால் தற்போது ரஃபாவில் மேலும் தாக்குதல்கள் நடத்த இஸ்ரேல் தரப்பில் எந்த காரணமும் இல்லை. எனவே ரஃபாவினை விட்டு இஸ்ரேலிய படைகளை வெளியேறுமாறு தற்போது உலக நாடுகள் மத்தியில் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கூடியுள்ளது. ஹமாஸ் போராளிகள் இல்லாத இடத்தில் தாக்குதல்களை நடத்துவது அப்பாவிகளின் உயிரை பறிக்கும் என உலக நாடுகளிடமிருந்து கண்டனங்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இதற்கு மத்தியில் காசாவில் போர் தொடர்பான கூடுதல் தாக்குதல் நடவடிக்கைகளை கைவிட்டு ரஃபாவில் இருந்து விலக இஸ்ரேலுக்கு உத்தரவிடுமாறு தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை செயல்கள் என்று குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்கா கொண்டு வந்த வழக்கில் ஜனவரி மாதம் ICJ இஸ்ரேலுக்கு இனப்படுகொலை மாநாட்டின் கீழ் வரக்கூடிய செயல்களில் இருந்து விலகி பலஸ்தீனியர்களுக்கு எதிராக அதன் துருப்புக்கள் இனப்படுகொலை செயல்களை செய்யாமல் இருப்பதை உறுதி செய்ய உத்தரவிட்டது. காசாவில் சர்வதேச சட்டத்தின்படி செயல்படுவதாக இஸ்ரேல் பலமுறை கூறியதுடன் தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கை ஆதாரமற்றது என்று குற்றம் சாட்டியுள்ளது. வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட வழக்குகளில் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கு கடைசி அடைக்கலம் என்று அழைக்கும் ரஃபாவில் தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகளின் வெளிச்சத்தில் தென்னாப்பிரிக்கா கூடுதல் அவசர நடவடிக்கைகளை நாடுகிறது. காசாவின் தெற்கில் உள்ள நகரம் நூறாயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களால் மோசமான நிலையில் இருக்கிறது. அங்கு இஸ்ரேலிய தரைவழி தாக்குதல் பொதுமக்களுக்கு ஒரு மனிதாபிமான பேரழிவை தூண்டும் என்று எச்சரிக்கைகள் உள்ளன. ஐநா அதிகாரிகள் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் அமைப்புகள் மற்றும் பத்திரிகையாளர்கள் மற்றும் புலனாய்வாளர்களுக்கு காசாவுக்கு இஸ்ரேல் தடையின்றி அணுக அனுமதிக்க வேண்டும் என்றும் தென்னாப்பிரிக்கா நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டது.
மறுபுறம் ஹமாஸ் அமைதியையும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தையும் விரும்புகிறது. ஆனால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை தொடர விரும்புகிறார் என்று ஹமாஸ் மூத்த அதிகாரி கலீல் அல் ஹையா கூறியுள்ளார். திங்கட்கிழமை போர் நிறுத்தத்திற்கான மத்தியஸ்தர்களின் முன்மொழிவுக்கு ஒப்புக்கொண்டதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளில் இருந்து இடைநிறுத்தவோ விலகவோ இல்லை, மத்தியஸ்தர்களின் முன்மொழிவுக்கு எதிராக இஸ்ரேல் தான் மாறியுள்ளது என்று ஹமாஸ் வெளியிட்ட அல் அரபி டிவிக்கு அளித்த கருத்துக்களில் அல் ஹையா தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தனது எதிர் முன்மொழிவை திறம்பட நிராகரித்த பின்னர் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு உடன்படுவதற்கான முயற்சிகள் மீண்டும் ஆரம்ப இடத்திற்கே திரும்பி வந்துள்ளதாக பலஸ்தீன போராட்டக் குழு இன்று கூறியுள்ளது. மறுபுறம் ரஃபாவில் 2 ராக்கெட் ஏவுதளங்களை தாக்கியதாக IDF கூறுகிறது. இந்த ஏவுதளங்கள் ஹமாஸ் ஷெஃபாவில் துப்பாக்கிச்சூடு நடத்த பயன்படுத்தியது என தெரிவித்துள்ளது. மேலும் தெற்கு காசாவின் ரஃபாவில் 2 ஹமாஸ் ராக்கெட் ஏவுதள நிலைகள் சிறிது நேரத்திற்கு முன்பு இஸ்ரேலிய விமானங்களால் தாக்கப்பட்டன என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. தாக்குதலுக்கு பிறகு இரண்டாம் நிலை குண்டுவெடிப்புகளை அடையாளம் கண்டதாக IDF கூறுகிறது. இது கூடுதல் வெடிமருந்துகள் இப்பகுதியில் அமைந்திருப்பதை குறிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் இன்று பீர் ஷெஃபாவில் மொத்தம் 14 ராக்கெட்டுகளையும் ரஃபாவிலிருந்து 9 ராக்கெட்டுகளையும் அதற்கு முன் மத்திய காசாவிலிருந்து மேலும் 5 ராக்கெட்டுகளையும் ஏவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் மூலம் நகரத்தில் உள்ள ஒரு பூங்கா சேதமடைந்ததை தொடர்ந்து மேலும் ஒரு பெண் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் ரஃபா தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை தடை செய்துள்ள அமெரிக்கா தற்போது அடுத்த நெருக்கடியை அளித்துள்ளது. காசாவில் இனி அமெரிக்கா வழங்கியுள்ள ஆயுதங்களை பயன்படுத்துவது என்பது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறும் செயல் என ஜோ பைடன் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது அமெரிக்கா முன்வைக்கும் மிக அழுத்தமான விமர்சனம் இதுவென்றே பார்க்கப்படுகிறது. ஆனால் போரின் நெருக்கடிக்கு நடுவே இஸ்ரேல் எந்த ஆயுதங்களை பயன்படுத்தி விதிமீறலில் ஈடுபடுகிறது என்பதில் உறுதியான தரவுகள் இல்லை என்றும் அமெரிக்க நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் ஜோ பைடன் நிர்வாகம் 46 பக்க அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. ரஃபா மீதான இஸ்ரேலின் நடவடிக்கையை எதிர்த்து அமெரிக்க ஆதரவு நாடுகள் அழுத்தம் அளித்து வரும் நிலையில் தற்போது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுவதாக கூறப்படுவது இஸ்ரேலுடனான அமெரிக்காவின் உறவை மேலும் நெருக்கடிக்கு தள்ளும் என்றே கூறப்படுகிறது. ரஃபா பகுதி மீதான ராணுவ நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் அளித்து வருகிறது. மிக முக்கியமான ஆயுத ஏற்றுமதி ஒன்றை நிறுத்தி வைத்துள்ள அமெரிக்கா இஸ்ரேலுடனான நீண்டகால ஆதரவு என்ற கொள்கை முடிவையும் மறு ஆய்வுக்கு உட்படுத்த நேரிடும் என்றும் தெரிவித்துள்ளது. போர் தொடங்கியதிலிருந்தே அமெரிக்க நிர்வாகத்துடன் முறையாக இஸ்ரேல் ஒத்துழைக்க மறுத்து வந்துள்ளது என்றும், ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும் விதிமீறலில் ஈடுபடவில்லை என்றே இஸ்ரேல் கூறி வந்துள்ளது. அடுத்து காசா மீது இஸ்ரேல் இனப்படுகொலையை செய்வதற்கு அமெரிக்காவின் ஆயுத உதவிகள் முக்கிய பங்காற்றுகின்றன. இதற்கு அமெரிக்கா குடிமக்களும் அங்கு வசித்து வரும் பல்வேறு நாட்டு மக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. உடனடியாக ஆயுத உதவிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினர். இது பற்றி கடந்த சில வாரங்களாகவே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆலோசனை செய்து வந்தார். இந்நிலையில் அதிரடியாக ஒரு முடிவை எடுத்து அறிவித்துள்ளார். அதன்படி ஆபத்தான எந்த ஒரு ஆயுதத்தையும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்காது என்று குறிப்பிட்டுள்ளார். இது சர்வதேச அளவில் காசாவின் இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகளுக்கு சற்றே ஆறுதலை அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. ஏனெனில் காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களின் கடைசி நம்பிக்கையாக ரஃபா நகரம் இருக்கிறது. இங்குதான் 10 லட்சத்திற்கு மேற்பட்டோர் தஞ்சமடைந்துள்ளனர். ஒட்டுமொத்த காசாவையும் உருக்குலைத்த இஸ்ரேல் ராணுவம் தற்போது ரஃபா நகரை தாக்க முடிவு செய்துள்ளது. இதற்கு ஹமாஸ் படையினரின் முகாம்கள் இருப்பதாக கூறி அவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற முடிவுடன் களமிறங்கி இருக்கிறது. இத்தகைய சூழலில் அமெரிக்காவின் ஆயுத உதவி என்பது பலஸ்தீன மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும். அதற்கான வாய்ப்பு தற்போது தவிர்க்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீனத்திற்கு நிரந்தர உறுப்புரிமை வழங்குவது குறித்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை பரிசீலிக்க வேண்டும் என கோரும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபை நிறைவேற்றியுள்ளது. பலஸ்தீன உறுப்பினர் தீர்மானத்திற்கு பிறகு ஆக்ரோசமான இஸ்ரேலிய தூதர் ஐக்கிய நாடுகள் சாசனத்தை கிழித்து எறிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீனத்திற்கு முழு உறுப்பினர் தகுதி வழங்குவது தொடர்பான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இந்த வாக்குப்பதிவில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை பலஸ்தீனத்தை முழு உறுப்பினராக ஏற்றுக்கொள்ள பாதுகாப்பு கவுன்சிலை வலியுறுத்தும் தீர்மானத்தை பெரும்பான்மையுடன் ஒப்புதல் அளித்தது. இந்த தீர்மானம் இந்தியா உட்பட 143 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. அதே சமயம் இந்த வாக்குப்பதிவில் 25 நாடுகள் பங்கேற்கவில்லை மற்றும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உட்பட 9 நாடுகள் எதிராக வாக்களித்தன. தற்போது பலஸ்தீனம் பார்வையாளர் தகுதியை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் நடைபெற்ற உரையின் போது இஸ்ரேலிய தூதர் கிலாட் எர்டான் ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் ஒரு பிரதியை கிழித்தெறிந்தார். இஸ்ரேலிய தூதர் கிலாட் எர்டான் இந்த தீர்மானத்தை கடுமையாக எதிர்த்து பேசினார். இது ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் நேரடி மீறல் என்றும் பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தை புறக்கணிக்கும் முயற்சி என்றும் குற்றம் சாட்டினார். சாசனத்தை கிழித்தெறிவது பொதுச்சபையின் செயல்களுக்கான ஒரு குறியீட்டு பிரதிபலிப்பு என்று அவர் கூறினார். இந்த வாக்குப்பதிவு மோசமான முன்னுதாரணத்தை உருவாக்குகிறது. இந்த தருணத்தில் அடிப்படை கொள்கைகளை சீர்குலைக்கும் செயலை உலகம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த வாக்குப்பதிவு எவ்வாறு ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் நம்பகத்தன்மையையே அளிக்கிறது என்பதை மறுபரிசீலனை செய்யுமாறு நான் உங்களை வலியுறுத்துகிறேன். உங்கள் செயல்களால் நீங்கள் அடிப்படையாக அதன் நியாயத்தை அளித்து வருகிறீர்கள் என்றும் கிலாட் எர்டான் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.